அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. ஒரு பத்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு நேரடி வாஸ்து தகவல் லைவ் மூலமாக மக்களை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அந்த வகையில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா? வாஸ்துவில் வந்து நிறைய இப்போது நிறைய வாஸ்து நிபுணர்கள் உருவாகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல விஷயந்தான். நிறைய பேர் உருவாகினாதான் அந்த சப்ஜெக்டினுடைய வெளிப்பாடு என்ன, உண்மை நிலைப்பாடு என்னன்னு தெரியும். ஒரே ஒரு ஒரு பர்டிகுலராக இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாடிக்கையாளர்கிட்ட வந்து நான் வாஸ்து பார்க்க போயிருக்கும்போது அந்த வாடிக்கையாளர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு காலகட்டத்திற்கு முன் ஒரு இருபது வருடங்கள், ஒரு பதினெட்டு வச்சுக்கலாம், இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னால், அதாவது யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லிமிட்டட் அதாவது டேட்டா தான் இருக்கும். டிவி மட்டும்தான், டிவியில் மட்டும்தான் பெரிய அளவில் அந்த வாஸ்து ஜோதி ஜோதிடர்கள்லாம் மும்முரமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த காலகட்டங்களில் அந்த வாடிக்கையாளர் வந்து என்கிட்ட அழகாக சொன்னார், சார் நாங்கள் அப்போ வாஸ்து பார்க்கும்போது அவ்வளோ வாஸ்து நிபுணர்கள்லாம் எங்களுக்கு தெரியாது சார், நாங்கள் டிவியில் பார்க்குறோம். அப்போ இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இந்த காலகட்டங்களில் இந்த மொபைல் ஃபோன் டேட்டான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டேட்டா எப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகுதோ, அதாவது ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி ரெண்டு ஜிபி, இந்த யூடியூப்பினுடைய யூடியூப் அப்படிங்கிற ஒரு சர்க்கிள் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம்தான் ஒரு ஃபார்மிங்க்கு வந்து ஆரம்பிச்சு. அப்போ அதுக்கு பிறகு நிறைய பேரினுடைய திறமைகளும் வெளிவராத சில வாஸ்து நிபுணர்களின் உண்மைகளும் மக்களுக்கு தெரிய வர ஆரம்பிச்சு. அப்போ ஒரே நாளில் சில விஷயங்கள் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. எவ்வளோ பெரிய யூடியூப் நிறுவனம், எவ்வளோ பெரிய கூகுள் நிறுவனமே வந்து அந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டேட்டா, அந்த சேட்டலைட், அந்த நெட்டு வந்து தேவைப்பட்டுச்சு, அந்த ஸ்பீடு. அப்போது மக்கள் மத்தியில் யூடியூப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஆரம்பித்தாலும் அந்த யூடியூப் நிறுவனமே வந்து டேட்டா இல்லாமல் இயங்காது. அந்த டேட்டா அவ்வளவு டேட்டாவை வச்சு கலெக்ட் பண்ணி ஒரு யூடியூப்ல எல்லா எல்லா சர்க்கிள்களையும் ஒன்றிணைத்தாலும் அந்த நெட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சேட்டலைட், அந்த அந்த அலைக்கற்றை, அலை கதிர்வீச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்போ மக்கள் மத்தியில் பரவலாக தெரிய ஆரம்பிச்சதோ, ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைத்ததோ, அப்போ தான் வந்து வாஸ்துவே வந்து நிறைய பேருக்கு வாஸ்து, ஜோதிடம், ஆக்சுவலாக ஜோதிடம் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. ஆனால் அந்த வாஸ்து பர்டிகுலராக நான் இந்த வாடிக்கையாளர் மூலமாக சில விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது அந்த வாடிக்கையாளர் வந்து இது அழகான முறையில் சொன்னார். ஏன் சார் அப்போ உங்களுக்கு தெரியலையா, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியலையா? அப்போது ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு வாஸ்து நிபுணர்கள்ல ஃபேமஸான இந்த டிவியில் பேசக்கூடிய நபர்களை வந்து தேர்வு செய்து அழைப்பது வழக்கம். ஊருக்கு ஊர்லாம் வாஸ்து நிபுணர்கள் அப்போ கிடையாது. சில இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வெளியில தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. அப்போ இந்த யூடியூப், ஃபேஸ்புக் வந்த பிறகு மனிதனுடைய தொலைபேசியில ஒரு விரல் புரட்சின்னு சொல்லலாம். விஜய் சொன்ன மாதிரி தான் ஒரு விரல் உலகத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்போ கிடைச்சதோ அப்போதான் வந்து இந்த வாஸ்துவின் மீதான நிறைய விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் நிறைய சேனல்ல நிறைய பேர் பேசுறத நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியாவது வாஸ்து வந்து டெவலப் ஆகட்டும். வாஸ்து வந்து இப்போ இவங்க பார்த்தாங்க, அவங்க பார்த்தாங்க, வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேரை நான் வந்து பார்க்குறேன். மக்களை விட வாஸ்து நிபுணர்களை வந்து நான் இப்போ நிறைய பேர் வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய வெகு விரைவில் வந்து இந்த வாஸ்துவுக்கு வந்து ஒரு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் வந்து என்றைக்கு அந்த வாஸ்துவுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அப்போ வந்து நிச்சயமாக அது ஒரு மாற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். இது ரொம்ப நாளாக நான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த வாடிக்கையாளருக்கும் ஒரு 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 பெரிய ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அந்த பதில். இது வந்து நான் என்னுள் சில விஷயங்களை சீக்ரெட்ஸ்ன்னு சொல்ல இல்லையா, அதில் ஒன்று அது. அப்போது இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு சொத்து, இப்போ ஒரு சொத்துனா ஒரு வீட்டில் அப்பா அம்மா இரண்டு குழந்தைகள் வைங்க. இப்போ அந்த அப்பா அம்மா வந்து இரண்டு பேர் பேர்லேயும் ஒரு ஏரியா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு எண்பதுக்கு ஒரு நூறுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூறுக்கு எண்பதை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சரிபாதியாக நாற்பதுக்கு நூறு ஒரு ஆளுக்கு, நாற்பதுக்கு நூறு ஒரு ஆளுக்கு, இப்படி பிரித்து கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. பிரித்து கொடுத்தாச்சு. இது எப்போ அப்படின்னா அவங்களுடைய அந்த பாகப்பிரிவினைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சொத்து பிரிக்கும்போது அப்போ அந்த காலத்திலேயே தனித்தனியாக பத்திரம் போட்டு அண்ணன் அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ அண்ணன் பேரில் ஒரு பத்திரம், தம்பி பேரில் ஒரு பத்திரம். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா வாழ்ந்த காலங்களில் அவங்களுடைய ஒற்றுமை, அந்த வீடில் வந்து அந்த அண்ணன் தம்பி ஒற்றுமை அப்படிங்கிறது மிக வலுவாக இருந்த இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு, அதாவது பழைய வீடுகளை இடித்து புதிதாக கட்டுவாங்க இல்லையா? அப்போ ஒரு வீடு கட்டணும், புதிதாக நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி அந்த வீட்டில் எடுக்கும்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ரெண்டு சொத்து இருக்குது. இப்போ முன்னாடி ஒரு சொத்து, பின்னாடி ஒரு சொத்துன்னு சொல்கிறோம் இல்லையா? உதாரணத்துக்கு வடக்கு பார்த்து இதில் நாற்பதுக்கு நூறுன்னு வச்சுக்கோங்க. நாற்பதுக்கு நூறு, நாற்பதுக்கு நூறுன்னு ஒரு சொத்து இருக்குதுன்னு வைங்க. இதை வந்து முன்பகுதியில் ஒரு ஆளுக்கும் பின்பகுதியில் ஒரு ஆளுக்கும் இருக்குது. இப்போ அந்த சொத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒற்றுமையாக இருந்த காலகட்டங்களில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இரண்டு சொத்தில் ஒரு வீடை கட்டுறாங்க. எப்படி கட்டுறாங்க? அந்த இரண்டு சொத்துக்களுக்கும் சேர்த்தே ஒரே வீடாக கட்டுறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வீடு என்பது அந்த அதாவது இந்த பக்கம் பாதி, அந்த பக்கம் பாதி. இந்த டாக்குமெண்ட்ல இப்போ இப்போ தம்பிக்கு இருக்குதுன்னா தம்பி சொத்துல பாதி வீடும், அண்ணன் சொத்துல பாதி வீடும் போகுது. இப்போ ஒரு குறுகிய காலகட்டங்களில் ஒரு ஐந்தாறு வருடங்கள் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஒரு ஆறு ஏழு வருடங்கள் வச்சுக்கோங்க. ஒரு குறுகிய காலகட்டங்களில் அந்த வீட்டில் ஒரு ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு கருத்து வேறுபாடு திருமணத்திற்கு பிறகு, திருமணத்திற்கு முன்னும் சரி, அந்த ஒரு அண்ணன் தம்பிக்குடையே ஒரு சின்ன ஒரு ஒரு அணுகுமுறையில் ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம். ஏன் அந்த ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு கட்டினாங்க இல்லையா, அந்த வீடை கட்டும்போது அந்த சொத்தை வந்து ஒரு சொத்து தாண்டி நீங்கள் ஒரு எக்ஸ்டென்ட் பில்டிங்கை கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது வந்து தவறு தான். ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்து இப்போ உங்களுக்குரிய சொத்துனா அந்த இடத்துக்குள்ள ஒரு வீடு அமைச்சிருந்தீங்க அப்படின்னா அது எந்த பாதிப்பையும் கொடுத்துருக்காது. இப்போ அந்த வடக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ தெற்கு பகுதியில் உதாரண தம்பி இருக்கிறாங்க, வடக்கு பகுதியில் அண்ணனுடைய இடத்தில் சேர்த்து அந்த வீடை கட்டுறாங்க. அப்போ ஒற்றுமையாக இருந்தாங்க, கட்டினாங்க. அப்போ அந்த வீடை கட்டி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனுடைய போர்ஷன்ல பாதியை கொண்டு போய் அந்த வீடை வச்சாங்க இல்லையா, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் வடமேற்கு தவறாக அமைக்கும் போதும் பொதுவாகவே வந்து வடக்கு என்பது ஒரு முதல் முதல் ஆண் பையன் வச்சுக்கலாம். அப்போ முதல் குழந்தை, அப்போ அந்த இடத்துல அவங்க எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போதும் அவர் இடத்துல அந்த பாதி தூரம் கட்டும்போது அப்போ அவங்களுக்குள்ள எந்த ஒரு கட்டும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. கட்டும்போது சின்ன சின்ன இது இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணி ஒரு வீடை கட்டுறாங்க. திருமணம் நடக்குது. நிறைய திருமணத்திற்கு பிறகு எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடியது தானே, சொத்து என்றாலே ஒரு பிரச்சனை தான். அப்போ அந்த சொத்து பிரச்சனை வரும்போது இப்போ இப்போ தம்பிக்கு ஒரு வீடு தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்போ ஒரு சொத்துல நீங்கள் வந்து இரண்டு சொத்தில் ஒரே வீடாக அண்ணன் தம்பி தயவு செய்து அமைக்காதீங்க. உங்களுக்குரிய பாகப்பிரிவினை, அதாவது உங்களுக்கு ஒரு மூணு சென்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வீடு அமைக்கிறது தான் சிறப்பு. அண்ணனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அண்ணனுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அவர் தனியாக வீடு அமைச்சுக்கணும். இடம் சரியாக இருக்காது சார், ஒரு பொதுப்பாதை அமைத்து நம்ம ஒரே காம்ப்ளெக்ஸில் நீங்கள் அமைக்கலாம், தப்பு கிடையாது. இது போல் பாதிப்புகளை வந்து நம்ம சமாளிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுவார் அந்த அண்ணன் வந்து, இப்போ வீடு தேவை, இப்போ அவருக்கு ஒரு வீடு தனியாக தேவைப்படும் பட்சத்தில் இப்போது ஒரு தம்பிக்கு மட்டுமே கீழே அவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு வீட்டை கட்டினா எல்லாரும் மனநிலையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ அந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அந்த பத்திரத்தை எல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் மறுபடியும் கொலாப்ஸ் பண்ணி மறுபடியும் டாக்குமெண்ட்டை பூரா எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா G G plus G plus one அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ கீழே தம்பிக்கு மேலே அண்ணனுக்கு, இப்போ மேலே தம்பி கீழே தம்பி கீழே அண்ணனுக்கு மேலே தம்பிக்கு, இது போல் ஒரு சின்ன மாற்றத்தை அந்த வீட்டில் வந்து செஞ்சுருக்காங்க. அப்போ இது ஒரு நல்ல மாற்றமா அப்படின்னா மிகச்சரியான ஒரு மாற்றம் என்று நான் நினைக்கிறேன். வேற வழி இல்லையே. இப்போ சொத்தை வாங்கணும்னா ஒரு சொத்து, இப்போ இந்த சொத்தை ஒன்று விட்டு கொடுத்துட்டு வெளியில போகணும், வேற வெளியில போய் தேடினா ஒரு நல்ல சொத்து கிடைக்காது. அப்போ இருக்கிற சொத்து ஓரளவுக்கு நல்ல சொத்தாக இருக்கும். ஒரே வீட்டில் நம்ம அம்மா அப்பாவோட ஒரே குடும்பமாக வசிக்கணும், ஒற்றுமையோடு வாழணும்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஒரு பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த வடமேற்கு அப்படிங்கிறது வந்து இன்கேஸ் அவங்க வீடு கட்டும்போது ஏதோ வடமேற்குல சம்திங் ஒரு தவறுகள் பண்ணியிருந்தா இது போல ஒரு பாதிப்புகள். நான் எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயம், தனித்தனியாகவே இருங்க. ஒரே வீட்டில் வசிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வசித்தால் பரவாயில்ல, பிரச்சனைகளை அதிகமாக சுமக்கிறீங்க. சார் என் தம்பி வந்து சரியில்லை சார், ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சரியில்லை சார், நான் நல்லா இருக்கேன், எங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணும், இது போல கம்ப்ளைண்ட்ஸ். அப்போது யார் சரி யார் தவறு என்பதை நம்ம அங்கே போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த விஷயங்கள்ல இந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நான் அந்த சப்ஜெக்டாக மக்களுக்கு சொல்லணும். அப்போ ஒரு பாக பிரிவினையின் போது கவனித்து பாகம் பிரிக்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, பா ஒரு சொத்தை வந்து பாகம் பிரித்து ஒரு லே அவுட்டை வந்து பாகம் பிரித்து அண்ணன் தம்பி இப்படி வசிக்கலாமா, ஒரு பாதை கொடுத்து ஒரு காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு பாதையை மாற்றி அமைப்பது, இது போல் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஒரு நூற்றுக்கு நூறு மாறுமா அப்படின்னா எனக்கு தெரியாது. அதில் எனக்கு தெரிந்த வகையில் அந்த மாற்றம் இல்லை. பட் ஒரு சொ ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்தை வந்து யாராவது ஒருத்தர் அனுபவிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இரண்டு சொத்தில் ஒரு வீடு, இது த அந்த தவறை பண்ணவே பண்ணாதீங்க. அண்ணன் தம்பி நீங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எவ்வளவுதான் நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து பிரியவே மாட்டோம், நமக்குள்ளே எந்த ஒரு ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மனநிலை இருந்தாலும் நீங்கள் இந்த தவறை பண்ணக்கூடாது. இரண்டு சொத்துல ஒரே வீடை கட்டாதீங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நான் பாதிப்புகளை பார்த்ததுனால இதை பண்ணாதீங்க, அவ்வளோதான்.